நம்ம வீட்டுக்கு வரும் பார்வை தோஷத்தை அண்ட விடாம எரித்து பொசுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான விளக்கு மாட விளக்கு. ஆமாங்க, இன்னைக்கு அற்புதமான மாட விளக்கும் அது வைக்கிறதுக்கான ஸ்டாண்டையும் தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா ஒரு குடில் ஷேப்ல இருக்கக்கூடிய அழகான கோலங்கள் எல்லாம் போட்டது. இந்த மாட விளக்கு நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துறதுனால நம்ம வீட்டுல இருக்கிற கந்திருஷ்டி எல்லாமே போக்கி நமக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கும்னு நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்து இந்த மாட விளக்கை ஏத்திட்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டு வாசல் முன்னாடி இந்த அழகான கோலம் போட்ட ஸ்டாண்டை மாட்டி இந்த மாட விளக்கெல்லாம் ஏத்தி வைக்கலாம். ரெண்டு சைசஸ்ல இப்ப நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள கூட நம்ம இந்த மாதிரி அழகான விளக்குகள் வைக்கலாம், சிலைகள் கூட வைக்கலாம். இந்த மாடத்துல பாத்தீங்கன்னா ஐஸ்வர்ய கோலமும் ஷட்கோண கோலமும் போட்டிருக்கு. இதுல அழகுக்காக தொங்குற மாதிரி மணியும் இருக்கும். கூடவே வால்ல மாட்டுற மாதிரி நல்ல கிரிப்பான இந்த கம்பியும் கொடுத்திருக்காங்க. இந்த முக்கோண வடிவத்துல இருக்கக்கூடிய மாட விளக்குக்கு ரொம்ப ரொம்ப அதீத சக்தி இருக்கு. வீட்டுல எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் இந்த மாட விளக்கை ஏத்தி வைக்க மறக்காதீங்க. இந்த மாட விளக்கும் இந்த ஸ்டாண்டும் நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.